ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரகங்களை போற்றி. கடகராசி நேயர்களுக்கு வணக்கம். கடகராசி காலபுருஷ சக்கரத்தின் 4ஆம் இடம், மாதுர்காரகன் சந்திரனின் ஆட்சி வீடு, ஈவு இறக்கம் உள்ள ராசி கடகராசி, காரண்யம் உள்ள ராசி. ராசிநாதன் சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரு. இன்றைக்கி ராசிக்கு 2ஆம் இடத்துல சிம்மத்தில் இருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கடகராசிக்கு வந்து தெய்வத்தினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கிறது. தெய்வ நடமாட்டம் வீட்டில் இருக்குது. தெய்வம் உங்கள் வீட்டுக்கு வந்து வாசம் செய்ய போகுது. தெய்வத்தை விடாதீங்க, வச்சுக்கோங்க. குடும்பத்தில் வந்து தெய்வத்தினுடைய அனுக்கிரகம் இருக்கணும். பொதுவாக ஒருத்தங்களுக்கு வந்து 3 விதமான தெய்வத்தோட அனுக்கிரகம் கிடைக்கும். 3 விதமான தெய்வத்தை நம்ம வந்து வசப்படுத்தலாம். அந்த தெய்வங்களை வழிபட்டு அந்த தெய்வத்தினுடைய சித்தியை பெறலாம், அருளை பெறலாம். அப்படி 3 விதமான தெய்வம் என்னென்ன தெய்வம் சார் அப்படின்னு பார்த்தோம்னா, குலதெய்வம், உங்கள் குடும்பத்தில் பெரியவங்க கும்பிட்டு வர தெய்வம், தகப்பன் வழியில் அப்பா, தாத்தா, பாட்டை, முப்பாட்டை இவங்கெல்லாம் கும்பிட்டு வர தெய்வம் குலதெய்வம். அடுத்து வந்து இஷ்ட தெய்வம். இப்போ தனிப்பட்டவர் ஒவ்வொருத்தரும் ஒரு இஷ்ட தெய்வம் வச்சுருப்போம். இப்போ கடகராசியில் நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னா 9 கூடையவன் யார்? குரு பகவான். குரு பகவான் சம்மந்தப்பட்ட தெய்வங்கள் இருக்கும். சரியா? இது வந்து ராசிக்கு சொல்லுவாங்க. ஏன்னா ராசிக்கு 9ஆம் இடம் தான் இஷ்ட தெய்வத்தை குறிக்கிற இடம். அந்த அமைப்பை வச்சும் சில பலன்களை சொல்லலாம். அதுபோல் இஷ்ட தெய்வம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். ஜனன ஜாதகத்திலையும் லக்கணத்துக்கு 9ஆம் இடத்தை சம்மந்தப்பட்டு சொல்லலாம். வாட்டர் மேபி இஷ்ட தெய்வம்னு ஒருத்தருக்கு ஒன்று இருக்கும். அதே மாதிரி காவல் தெய்வம். நீங்கள் எந்த ஊரில் குடியிருக்கிறீங்களோ அந்த ஊரில் ஒரு தெய்வம் இருக்கும். ஊரோ கிராமமோ ஏரியாவோ அங்கே ஒரு தெய்வம் இருக்கும். அந்த தெய்வத்துக்கு வருட வருடம் அங்கே வந்து திருவிழா நடக்கும். அந்த தெய்வத்தையும் நீங்கள் வழிபடணும். ஸோ இந்த 3 தெய்வம் உங்களை காக்கும். குலதெய்வம், இஷ்ட தெய்வம், காவல் தெய்வம். இந்த தெய்வங்கள் எல்லாம் வீட்டிலேயும் வந்து வாசம் செய்யும். நம்ம எந்த அளவுக்கு அந்த தெய்வத்தை வந்து நம்ம வழிபடுறோமோ அந்த அளவுக்கு அது வீட்லேயும் வந்து நம்மளை வீட்டில் வாசம் செய்யும். வாசம்னா என்ன? தங்கி இருக்கிறது. சரி சார், வீட்டில் தெய்வம் நடமாட்டம் இருக்கா, தெய்வத்தோட வாசம் இருக்கா, எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. அதை ஒன் பை ஒன்றா சொல்கிறேன், பலன்களையும் சொல்கிறேன். சரி சார், இது வந்து பொதுவான கருத்து. இது வந்து ஒரு அமானுஷ சக்தி அப்படிம்பாங்க, எல்லாரோடையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அது நம்பிக்கைன்னு இருக்கிறவங்களுக்கு இதை ஏற்றுக்குருவாங்க. நம்பாதவங்க வந்து விதாண்டவாதம் பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்கள பற்றி நம்ம பேச வேண்டாம். வேத ஜோதிடத்தில் இதுக்கு எப்படி சார் கண்டுபிடிக்கலாமா அப்படின்னா கண்டுபிடிக்கலாம். ஜாதகத்தில் ராசி லக்கணத்துக்கு 2, 5, 9ஆம் இடத்துல சுபகிரக தொடர்பு இருந்துச்சுன்னா தெய்வ நடமாட்டம் அந்த சம்மந்தப்பட்ட வீட்டில் இருக்குன்னு அர்த்தம். அந்த சம்மந்தப்பட்ட ஜாதகர் அவர் வீட்டில் இருக்குன்னு அர்த்தம். 2ஆம் இடத்துல கேது வரலாம். கேது வந்து ஒரு ஞானகாரகன். அடுத்து 5ஆம் இடத்துல குரு பார்வை, இல்லைன்னா குரு சம்மந்தப்பட்டம். 9ஆம் இடத்துல சுக்கிர புதன், இயற்கை சுபகிரகங்கள், இவங்கெல்லாம் இருக்கலாம். அதுபோக சனி பகவானும் ஒரு குறிப்பிட்ட நிலையில் ஒரு என்ன சொல்கிறது சுபத்துவமாக அவருடைய கெடுபலங்கள்லாம் வடிகட்டப்பட்டு ஒரு நல்ல நிலைமையில இருப்பார். குரு சுக்கிர பார்வையில் ஒரு நல்ல இடத்துல இருப்பார். ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீட்டில் இருந்தார்னா சனி பகவானும் சில சக்தியை கொடுப்பார்.
சித்தியை கொடுப்பார். இந்த கூடு விட்டு கூடு பாயிற சக்தியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து சில சித்தர்களுக்கு ஞானர்களுக்கு கிடைக்கும். அதெல்லாம் வந்து இவர் தான் கொடுப்பார், சனி பகவான் தான். பொதுவாக சித்தன் ஆகணும்னாலே சனி பகவானோட அனுக்கிரகம் இருக்கணும். 18 சித்தர்களுமே வந்து சனி பகவானோட அனுக்கிரம் பட்டவர்கள். சித்து விளையாட்டுக்கெல்லாம் வந்து சனி பகவான் தான் வருவார். அதாவது ஆன்மீக லெவலுக்கு அடுத்த இதுக்கு கூட்டு போகிறது ஆன்மீகம். இப்போ நம்ம வந்து வீட்டில் சாமி கும்பிட்றது, கோயில் குளத்துக்கு போயிட்டு வர்றதெல்லாம் ஒரு சாதாரண வழிபாடு தான். இதுக்கடுத்து இன்னொரு லெவலுக்கு போவோம், அது பற்றேற்று போயிடுது. வீட்டை திறந்து கோயில் குளமாக சுற்றிட்டு இருக்கிறது. அதுக்கடுத்து இன்னொரு லெவலுக்கு போகிறது. சரியா நேரில் இப்படியே ஒவ்வொரு லெவலுக்காக தாண்டி தாண்டி போய் ஒரு சித்தன் ஆகிறது. சித்த பிரமை என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த தெய்வத்தை பற்றியே நினைக்கிறது, அவங்களுக்குள்ளேயே ஒரு உலகத்தை உண்டாக்கி அதுக்குள்ளேயே வாழ்கிறது. அந்த லெவலுக்கெல்லாம் கொண்டு போகிறவர் சனி பகவான் தான். ஸோ அவரை நல்ல விதமாக இருந்தார்னா அப்படியெல்லாம் ஆளுகளை மாற்றுவார். இது நிறைய ஜாதகத்தில் பார்த்துருக்கோம், ஆளுகளையும் நிறைய தெரிஞ்சிருக்கிறோம். ஓகே நேர்களே, எதுக்கு சொல்ல வரேன்னா, சனி பகவான் கெட்ட கிரகம் கிடையாது. அவர் நல்ல நிலைமையில இருந்தார்னா ஒரு மனிதனை வந்து பக்குவப்படுத்தி ஒரு லெவலுக்கு கொண்டு போவார். சரியா நேர்களே, ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு தவயோகியாக ஆக்கிடுவார். அப்பேற்பட்ட அருமை பெருமைக்கு சொந்தக்காரர் சனி பகவான். ரைட்டு. இப்போ வந்து உங்கள் பாக்கியஸ்தானத்தில் உங்களுக்கு வலுப்பெறுது. உங்களுக்கு பாக்கியஸ்தானம் 9ஆம் இடம் சுக்கிரன், புதன், சனி பகவான், ராகு. இதில் ராகு கீழே இறங்கிடுவார், 18ஆம் தேதி கீழே இறங்கிடுவார் வருகிற மே 18. சனி, சுக்கிரன், புதன்லாம் இருப்பாங்க. புதன் வந்து வருகிற ஏப்ரல் 10ஆம் தேதி, ஏப்ரல் 30ஆம் தேதி ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு போயிடுவார். நல்ல அமைப்பு. கர்மஸ்தானத்துக்கு புதன் போகிறது அருமையான அமைப்பு. சுக்கிரன் மே 31ஆம் தேதி வரைக்கும் 9ஆம் இடத்துல இருப்பார். மே 15ஆம் தேதி வந்து குரு வந்து ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்ப்பார். 12ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்தை பார்ப்பார். விரைய குருவாக தான் இருப்பார். ஸோ குருவை தவிர்த்து மற்ற கிரகங்கள் எல்லாமே ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். குருவு சுப செலவை கொடுப்பார். ஸோ உங்களுக்கு வந்து 2ல் கேது வருவார். சரியா? 2ல் கேது, 9ல் வந்து சுப கிரகங்கள். இப்படி ஒரு அமைப்பு இருக்கிறதுனால நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 5ஆம் இடம் கடகத்துக்கு 5ஆம் இடம் எது? விருச்சிகம். விருச்சிகத்துக்கு சுப தொடர்பு இருக்கா சார்னா, விருச்சிகத்துக்கு சுப தொடர்பு வருங்காலத்தில் இருக்கும். சுக்கிரன் வந்து பார்ப்பார், புதன் வந்து பார்ப்பார். ஸோ 5ஆம் இடம் வலுப்படும். அதுபோல் 5 குடைவனும் அடுத்து வந்து உங்கள் ராசியில் தான் இருக்கிறாரு. பஞ்சமாதிபதியும் உங்கள் ராசிக்கு வந்துட்டார். ஏப்ரல் 7ஆம் தேதி வந்துட்டார். நீச நிலைமையில் இருந்தாலுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸ்தான பலம் பட்டு இருக்கிறாரு. ஸோ 5 கூடைவன் தொடர்பு ராசியில் இருக்கிறனால கண்டிப்பாக தெய்வத்தோட அருள் அட் பர்சன்ட் தற்சமயம் வந்து கடகராசியில் இருக்குது. ரைட் சார், வேத ஜோதிடத்தின்படியும் சொல்லியாச்சு. ஏன்னா நம்ம வந்து சொல்லணும்ல, அதாவது இருக்குன்னா அது எப்படி இருக்குன்னு சொல்லணும். வழி இருக்கா, வேத ஜோதிடத்தில் வழி இருக்கா, அதெல்லாம் சொல்லணும். அந்த ராசிக்கு சம்மந்தப்பட்ட ராசிக்கு அந்த முகாந்திரம் இருக்கா, கிரக அமைப்பு இருக்கா, அதெல்லாம் சொல்லணும். ரைட் நேயர்களே, இப்போ வந்து கடகராசியில் பிறந்தவர்கள் வீட்டில் தெய்வத்தினுடைய அனுக்கிரகம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கூடுதலாக இருக்குது கிரகத்தினுடைய சஞ்சாரத்தின்படி. அடுத்து வருகின்ற காலத்தில் அது எப்படி சார் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, வீட்டில் வந்து பள்ளி சத்தம் கேட்கும், பள்ளியோட நடமாட்டம் அதிகமாக இருக்கும், கவுளி அப்படிம்பாங்க, அது வந்து சில நேரம் சத்தம், அது வந்து பூஜை இடம், பூஜை பண்ணுற அறை, இல்லைன்னா முக்கியமான இடத்துல இருந்து, இல்லைன்னா ஈசான பக்கம், வீட்டில் கிழக்கு பக்கம், இந்த இடத்துல அதோட சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். வீட்டில் இருக்கிற பெரியவர்கள் அதை பார்த்து சொல்லுவாங்க. சில பேர் அதை வச்சு பலன் சொல்லுவாங்க. பல்லி விடுற சத்தத்தை வச்சு கூட பலன் சொல்லலாம். அதுக்கெல்லாம் கொஞ்சம் உள்ளே போகணும், பள்ளி சாஸ்திரம் படிக்கணும். அது எந்நேரம் எந்த இடத்துல இருந்து அது வந்து சத்தம் கொடுக்கு, அதனால என்ன பலன்னு. பள்ளிகள்லாம் வீட்டில் நடக்கிற நல்லது கெட்டதில் சொல்லிருங்க, சரியா? பல்லி வந்து வீட்டோடு இருக்கிற ஒரு ஜந்து, அதை ஒரு ஜந்து தான் சொல்லணும். ஒரு உயிர், அது வந்து ஊர்வனை, ஒரு ஊர்வனையிலே இருக்கிற ஒரு நல்ல ஒரு உயிரினம் வந்து பல்லி. அந்த பல்லி வந்து வீட்டில் இருக்கணும், சரியா? பல்லி இருந்ததுன்னா வீட்டில் வந்து பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும், நல்ல ஒரு காரியம் நடக்கும். ஓகே, அடுத்து வந்து வீட்டில் வந்து ஒரு நறுமணம் கமலம். நறுமணம்னா எப்படி சார்னா ஒரு தெய்வீக மனம் இருக்கும், மல்லிகைப்பூ வாடை இருக்கும், சாம்பிராணி போடாமலே சாம்பிராணி வாடை இருக்கும், ஒரு மனம் இருக்கும். அதாவது நம்ம நுகர்றது மூக்குக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நுகர்ச்சியை கொடுக்குற மனம் இருக்கும். துர்வாசனை இருக்காது, துர்நாற்றம் இருக்காது. இதெல்லாம் செக் பண்ணிடலாம். சில வீட்டுக்கு போனாலே வீடு எப்படி இருந்தாலுமே துர்வாசனை அடிக்கும். நம்ம லோக்கல் என்ன சொல்லுவாங்க, கப்படிக்கு அப்படிம்பாங்க. என்னடா வீட்டுக்குள்ளே போனால் ஒரே கப்படிக்குது அப்படிம்பாங்க. அதனால அப்படி இருந்துச்சுன்னா என்ன அர்த்தம்னா அங்கே வந்து தெய்வ நடமாட்டம் இல்லைன்னு அர்த்தம். சரி, தெய்வ நடமாட்டம் இருக்குது அப்படின்னா வீட்டில் வந்து நறுமணம் இருக்கும், வீடு சுத்தமாக இருக்கும், வீட்டில் இருக்கிறவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலாக இருப்பாங்க, நல்ல வார்த்தை பேசுவாங்க, நல்லதே நினைப்பார்கள். வீட்டில் சில பிரச்சனைகள் இருக்கும், இருந்தாலும் பிரச்சனை வெளியே சொல்லாமல் மனதுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி தீர்த்துக்கிடுவாங்க. பெரியவங்ககிட்ட ஆலோசனை வாங்குவாங்க. குடும்பத்தில் பெரியவங்கள் இருக்கிறது ரொம்ப முக்கியம். பெரியவர்களை வந்து மதிக்கணும். பெரியவங்க இருக்கிறது பெருமாள் இருக்கிற மாதிரி. வீட்டுக்கு வந்து பெரியவங்கள் கண்டிப்பாக 2 பேர்னாச்சும் இருக்கணும். தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா அந்த குடும்பம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். நடைமுறையில் ப்ராக்டிக்கலாக பார்த்தாலுமே நல்லா சில நல்லது கெட்டதெல்லாம் சொல்லுவாங்க. அவங்க கடந்து வந்த வாழ்க்கையில் உள்ள எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுவாங்க. ஸோ பெரியவங்கள் இருக்கிறது பெருமாள் இருக்கிற மாதிரி தான். வாழும் தெய்வங்கள் அவங்கள தான். அவங்கள வந்து நம்ம வந்து மரியாதை கொடுத்து அவங்கள வந்து நம்ம வச்சுக்கணும். சரியா நேர்களே? அவங்க சில தகவலை சொல்லுவாங்க. இது போக வந்து வேறு என்ன சார் அப்படின்னம்னா, பசுமாடு நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருந்து சத்தம் கொடுக்கும், அம்மானு சத்தம் கொடுக்கும். வண்ணத்து பூச்சிகள் வீட்டை சுற்றி வரும். காக்கா கரையும். நம்ம வீட்டில் மரம் இருந்துச்சுன்னா காக்கா வந்து உட்காரும். சாப்பாடு வச்சாலும் சாப்பிட்டுட்டு அங்கேயே இருக்கும். காக்கா வந்து எதிர்காலத்தை பற்றி சொல்கிறது. யார் வீட்டுக்கு வருவாங்க, வீட்டில் எதுவும் நல்ல விசேஷம் நடக்குதா, எல்லாத்தையும் முன்னாடி சொல்கிறது வந்து காக்கா தான். அந்த காலத்தில் சொல்லுவாங்க, காக்கா கரையுதுன்னா யாரும் நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வராங்க அப்படிம்பாங்க. அதெல்லாம் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அதெல்லாம் நடந்திருக்கும். அதெல்லாம் நடக்க போய் தான் அந்த வார்த்தையை அவங்க பயன்படுத்திருக்கிறாங்க, அதை கடைப்பிடிச்சிருக்கிறாங்க. இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். அது போக வீட்டில் பூச்செடியில் இருந்தால் பூச்செடியில் நிறைய பூக்கள் பூக்கும். துளசி செடி நல்லாயிருக்கும். துளசி வந்து ரொம்ப முக்கியமானது. துளசி செடியை வீட்டில் வைக்கிறதுக்கு ரொம்ப ஐதீகமாக இருக்கணும். எல்லார் வீட்லேயும் துளசி செடி வராது. துளசி செடி வீட்டில் இருக்குன்னா அங்கே மகாலட்சுமி வாசம் பண்ணுறான்னு அர்த்தம்.
அதுக்கு துளசி மாடம் கட்டி அதுக்கு தீபமெல்லாம் கட்டுவாங்க. அதுக்கெல்லாம் சில அனுசாச்சரம் ஆச்சாரம்லாம் இருக்குது. அது ஒரு பக்கம் இருந்தாலுமே மற்ற சில சமிக்கையெல்லாம் இருக்குது. தெய்வம் வந்து நம்ம வீட்டில் இருக்குதுன்னு சொல்லலாம். குத்து விளக்கு நல்லா எரியும். குத்து விளக்கு நீங்கள் சாமி கும்பிட்டு வந்துட்டீங்கன்னா நல்லா அதை நல்லா வந்து பெருசாக எரியும். நீங்கள் வந்து ஒரு லிமிட்டாக வச்சுட்டு வந்தாலுமே தெரிய அது நல்லா ஜுவாலை வந்து நல்லா விட்டு எரியும். அதை சுற்றி ஒரு வெள்ளை படலம் இருக்கும். குத்து விளக்கு தூரத்துலேருந்து பார்த்தோம்னா சுற்றி வந்து வெள்ளை படலம் ஒன்று வரும். அது வந்து பார்க்கறதுக்கு ஒரு ரம்மியமாக இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா தெய்வம் இருக்குன்னு அர்த்தம். குத்து விளக்கு நல்லா தீபம் நல்லா எரியும், சுடரு சுற்றி வெண்படலம் மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து நல்ல ரம்மியமானதாக இருக்கும். குத்து விளக்கு குளிர வச்சாலுமே அந்த நறுமணம் இருக்கும், அந்த எண்ணெயுடைய நறுமணம் இருக்கும். இதெல்லாம் வந்து உணரலாம், வீட்டில் எல்லாருமே வந்து உணரலாம். குத்து விளக்கு அதுவாக வந்து அணையாது. இங்கே தான் பெரிய விஷயம். சிலர் வீட்டில் குத்து விளக்கு ஏற்றி வச்சுருப்பாங்க, டக்குன்னு கொஞ்சம் நேரத்தில் கருகிரும், திரி கருகிரும், அணைஞ்சு போயிடும். அங்கே வந்து சில தீய நடமாட்டம் இருக்குன்னு அர்த்தம், தெய்வ சக்தி குறைஞ்சி இல்லைன்னு அர்த்தம். குத்து விளக்கு அதுவாக எரியும், இருந்தாலும் நம்மளாக குளிர வைக்கணும். அதை வந்து தாய்மார்கள் நல்லா மனதில் வச்சுக்கணும். சில பேர் குத்து விளக்கு எரிய வச்சுட்டு கவனிக்காமல் போயிடுவாங்க. குத்து விளக்கு எரிய வச்சோம்னா, குத்து விளக்கு தீபம் போட்டோம்னா கொஞ்ச நேரத்தில் சாமி கும்பிட்டு ஒரு குறிப்பிட்ட நேரம் கழித்து அதை வந்து குளிர வைக்கணும், நம்மளாக தான் செய்யணும். சரியா? அது ரொம்ப முக்கியம். அதுலேயும் சில சமிக்கைகள் தெரியும். காற்று எவ்வளோ அடித்தாலும் அணையாமல் இருக்கும். சரியா? அது ஒரு அமைப்பு இருக்கும். காற்றினுடைய சக்தி கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலுமே, வீட்டுக்குள்ளே காற்றினுடைய தாக்கம் அதிகமாக இருந்தாலுமே குத்து விளக்கு அணையாமல் அது ஒரு ஸ்டெபிளாக நின்று எரியும். ஸோ இப்படியெல்லாம் நிறைய ஒரு சமிக்கைகள்லாம் இருக்குது. தெய்வம் வந்து நம்ம வீட்டில் இருக்குது சார் அப்படின்னு. கூடுதலாக குடும்பத்தில் வந்து கூச்சல் குழப்பம் இல்லாமல் இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போவாங்க, விட்டு கொடுத்து போவாங்க, சண்டை போடாமல் இருப்பாங்க. பெண்கள் வந்து நல்லபடியாக இருப்பாங்க. தாய்மார்கள் வந்து அமைதி காப்பாங்க. குடும்பத்துக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, குடும்பத்துக்கு வந்து குத்து விளக்காக இருக்கிறதே பெண்கள் தான். குடும்ப குத்து விளக்கே பெண்கள் தான். இருந்தாலும் அவங்க வந்து பொறுமையாக இருப்பாங்க. கணவனுக்கு வந்து சில ஆலோசனைகள் சொல்லுவாங்க. குடும்பத்தில் யாருக்கும் நோய் நொடி இருக்காது. சில குடும்பத்தில் பார்த்தோம்னா யாரோ ஒருத்தருக்கு முடியாமல் மாறி மாறி முடியாமல் போயிடும், ஆஸ்பத்திரிக்கு வீட்டுக்கும் அலைஞ்சிட்டு இருப்பாங்க. அந்த அமைப்பெலாம் இருக்காது. எல்லோரும் வந்து தேகாரோக்கியத்தோடு இருப்பாங்க. இந்த இதெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த குடும்பத்தில் வந்து தெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்குது சார் அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் இல்லைன்னா இதை நம்ம வந்து வளர்த்துக்கணும். சரியா நேரில் நம்ம வந்து சில இதை ப்ராக்டிக்ஸ் பண்ணணும். காலையில் அதிகாலையில் எந்திக்கணும், வீடை சுத்தமாக வச்சுக்கணும், வெள்ளி செவ்வாய் சுத்தமாக இருக்கணும், வெள்ளி செவ்வாய்க்கு விளக்கேற்றணும், வீட்டில் பூஜை பண்ணணும், இறைநாமத்தை சொல்லணும், பக்தி பாடலை கேட்கணும், பெரியவங்களை மதிக்கணும். சரியா நேரில் வீட்டில் அடிக்கடி சாம்பிராணி பக்தி பொருத்தி வைக்கணும், வெள்ளி செவ்வாய்க்கு சூடம் பொருத்தி வைக்கணும், மணி சத்தம் கேட்கணும். சரியா நேரில் வீட்டில் வந்து மணி சத்தம் வச்சு பூஜை பண்ணணும். இப்படி சில வேலையெல்லாம் செஞ்சோம்னா வீட்டில் தெய்வ சக்தி கண்டிப்பாக இருக்கும். இதெல்லாம் நடைமுறைக்கு. ஆனால் வேத ஜோதிடத்தின்படி இப்போதைக்கு கடகராசியில் தெய்வசக்தி வீட்டுக்கு வந்துருச்சு. அதை விடாதீங்க. அந்த தெய்வத்தை வந்து நல்வழிப்படுத்தி தக்க வச்சுக்கோங்க. தக்க வைக்கிறது ரொம்ப முக்கியம், ரீட்டைன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஓகே சார், பீடிகை போட்டுகிட்டே இருக்குது, எதுவும் பலன்கள் இருக்கா சார், கடகராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, கடகராசிக்கு அஷ்டமச்சனின்னு ஒரு காராகிரகத்திலேருந்து வெளியே வந்துட்டீங்க, எல்லாம் நல்லா இருக்குது, 9ஆம் இடம் வளர்த்துருக்கு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து தமிழ் புத்தாண்டு வருது. விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு வருகிற ஏப்ரல் 14ஆம் தேதி வருது. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 4ஆம் இடத்துல தான் வருது. சுவாதி நட்சத்திரத்தில் தான் புத்தாண்டு ஆரம்பிக்குது. ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திரன் ஒளிச்சந்திரனாக இருக்கிறார். உங்கள் ராசிநாதனே 4ஆம் இடத்துல இருக்குது. நல்ல அமைப்பு தான். சுகம் படுவீர்கள். குடும்பத்தில் சுகம் இருக்கும், குடும்பத்தில் இணக்கம் இருக்கும், தாயாரோட அன்பு இருக்கும், தாய்வழி உறவுகள் சிறப்பாக இருக்கும். 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் மிக சிறப்பாக இருக்கும். 10 குடைவனும் வந்து ராசியில் 7 8 9 10, ஆமாம் செவ்வாய் 10 குடைவன் மேசத்து குடைவனும் ராசியில் இருக்கிறதுனால தொழில் மிக சிறப்பாக இருக்கும். ஆளுமை அதிகாரத்தோடு இருப்பீங்க. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. நல்லா இருக்கும். சரியா நேர்களே, எல்லாருக்கிட்டேயுமே வந்து ஒரு இனிமையாக இருப்பீங்க, இதமாக இருப்பீங்க. எல்லாரோடக்கிட்டையும் ஒரு இன்டகிரேஷன் இருக்கும். நல்ல ஒரு திறமையாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே திறம்பட செய்வீங்க. முடியாத காரியத்தை கூட முடிச்சு கொடுப்பீங்க. இவ்வளோ நாளாக கடந்த 5 வருடமாக கண்டகச்சனி அஷ்டமச்சனியில் இருந்து வந்த வேலைகள் பொறுப்புகள் எல்லாமே ஒரு நிலைக்கு வரும். முடங்கப்பட்ட காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள்லாம் முடுக்கி விடப்படும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்லாவும் இருக்குது. கடகராசிக்கு வந்து இன்னும் வருகிற காலம் வந்து ஒரு ஏறுமுகமாக தான் பார்க்கப்படுகிறது. 12ஆம் இடத்துக்கு குரு வராருன்னு கவலைப்படாதீங்க. குரு வந்து சுப செலவு தான் கொடுப்பார். அதனால் அவரை பற்றி ரொம்ப எல்லாம் நீங்கள் வந்து பெருசாக எடுத்துக்க வேண்டாம். அவர் வீட்டுக்கு மறையாமல் தான் இருக்கிறார். சரியா நிலை 6ஆம் வீட்டுக்கு 7ஆம் வீட்டில் இருக்கிறார். உத்தியோகஸ்தருக்கு நல்லா இருக்கும். அடுத்த வருகின்ற காலங்கள் உத்தியோகம் வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா நேர்களே, உத்தியோகஸ்தரில் நல்லா இருப்பீங்க. உத்தியோகம் தேட்டவங்களுக்கெல்லாம் நல்லா கிடைக்கும், வேலை கிடைக்கும். அதுபோல் ராகு கேது பயிற்சிகளும் நல்லா தான் இருக்குது. உங்களுக்கு வந்து 2ஆம் இடத்துக்கு கேது வராரு. ராகு வந்து 2ஆம் இடத்துக்கு ராசிக்கு, ஆமாம் ராசிக்கு 2ஆம் இடம் சிம்மத்தில் வராரு. சூரியன் நிலப்பாடுக்கு ஏற்ற மாதிரி நல்ல பலன்களை கொடுப்பாரு. இப்போ சூரியன் வந்து ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு உச்சம் அடைகிறாரு. அருமையான அமைப்பு. 2 கூடிய 10ஆம் இடத்துல உச்சம் அடைறதுனால தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல வருமானம் இருக்கும். சரியா? சித்திரை மாதம் மிகச்சிறப்பாக இருக்கும். சித்திரை வைகாசி இந்த 2 மாதம் வந்து சூரியன் நல்ல நிலைமைக்கு போகிறாரு. 10 11ஆம் இடத்துக்கு போகிறது நல்லதான். அடுத்து 12ஆம் இடத்துக்கு வந்தாலும் குருவோட சேருவார். ஸோ சூரியன் 2 கூடையவன், தன குடும்ப வாக்குஸ்தானாபதி. 10 11 12ஆம் இடத்துக்கு வருது மிகச்சிறப்பாக இருக்கும். அருமையான பலன்கள்லாம் கொடுப்பாரு. சரியா? குடும்பத்தில் காசு பணம் இருக்கும். குடும்பத்தில் ஆண்களோட அதிகாரம் இருக்கும். குடும்பத்தோட கௌரவம் நிலைநாட்டப்படும். அரசியல்வாதி, அரசாங்கம் சம்மந்தப்பட்டவங்க, அரசு தொடர்பில் இருக்கிறவங்க மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஆளுமை அதிகாரத்தோடு இருப்பீங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுக்குன்னு ஒரு ஆனஸ்ட் இருக்கும். நல்ல விதமாக இருக்கும். கௌரவம் இருக்கும். புகழ் அந்தஸ்து எல்லாமே நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குரு சுப செலவுல கொடுப்பார், ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. சரியா? அவர் வந்து 12ஆம் இடத்துல இருந்துட்டு நல்ல இடத்த தான் பார்ப்பார். 4ஆம் இடத்தை பார்ப்பார், 6ஆம் இடத்தை பார்ப்பார், 8ஆம் இடத்தை பார்ப்பார். உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். அதனால் குடும்பத்தில் ஒரு சுகம் இருக்கும். வீட்டுக்கு தேவையான நகை நட்டெல்லாம் வாங்கி போடுவீங்க. தொழிலில் நல்ல ஒரு யோகம் இருக்கும். நல்ல விதமாக பணங்களை தான் கொடுப்பார். புதிய முதலீடுகள், புதிய முயற்சிகள், புதிய தொழில்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆரம்பிக்கலாம். அடுத்த வருகின்ற காலகட்டத்தில் அதுக்கு வந்து அந்த தெய்வம் துணை இருக்கும். வீட்டில் இருக்கிற தெய்வம், வாசம் செய்கிற தெய்வம் வந்து உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும். ஒரு வழியை காட்டும். மனத்தில் மகிழ்ச்சி இருக்கும், நிம்மதியாக இருப்பீங்க. 12ஆம் இடத்துல குரு இருக்கனால நிம்மதியாக இருப்பீங்க, நிம்மதியாக தூங்குவீங்க. அயன சயன போகம் நல்லாயிருக்கும். சரியா? அதே மாதிரி இவ்வளோ நாளாக உடம்புல சில மன அழுத்தம் இருந்திருக்கும், மனநோய் அதெல்லாம் சரியாக போயிடும். தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்துக்கவங்க, ஸ்கின் அலர்ஜியில் சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் இனிமேல் சரியாயிரும். அதுபோக வந்து வீடு மனை வாங்குறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. வீடு கட்டுறவங்களுக்கும் நல்ல லோன் கிடைக்கும், ஹவுசிங் லோன் கிடைக்கிறது. இல்லைன்னா ப்ரைவேட்டில் செக்டார்லேருந்து லோன் போட்டிங்கன்னா அது கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு மறைமுகமாக இருந்தவர்கள், உங்களுக்கு மறைமுகமாக வஞ்சகம், சூழ்ச்சி, போட்டி பொறாமல் துரோகம் பண்ணிட்டு இருக்கவங்களாம் இருக்கிறது தெரியாமல் ஓடி போயிடுவாங்க. சரியா? ஏன்னா 12ஆம் இடம் வலுப்புறது, 12 6ஆம் இடம் வலுப்புறதுனால உங்களுக்கு எதிரிகளால் எந்த பிரச்சனையும் இருக்காது. மறைந்து நிருந்து உங்களை தாக்குனவங்க, உங்களுக்கு தெரியாமல் உங்களுக்கு வந்து கெடுதல் பண்ணவங்க, உங்களை வாழ்க்கையில் வந்து இடைஞ்சலாக இருந்தவங்க, இவங்கெல்லாம் வந்து இனிமேல் இல்லாமல் இருப்பாங்க. ஒரிஜினாலிட்டிஸ் நெவர் ஃபெயில்டு, தனித்தன்மை தோற்று போகாது. அதனால் நீங்கள் வந்து நீங்களாகவே இருப்பீங்க, இயல்பாக இருப்பீங்க. நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதுக்கு அப்படியே அவுட்புட் கிடைக்கும். திருமண தடைகள் எல்லாமே நீங்கிரும். திருமணம் வரன் மலமள நடக்கும். அடுத்த வருகின்ற மாதங்கள்லாம் நல்ல மாதங்கள் தான். பங்குனி, சித்திரை, வைகாசி மலமலன்னு வரனை பாருங்கள், திருமணத்தை முடிங்க. காதல் திருமணம் கை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் ராசியில் இருக்கிறதுனால காதல் திருமணம் கை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அது கவனமாக பார்த்துக்கோங்க. சரியா நேர்களே? இனிமேல் சாதகமாக தான் இருக்கும். திருமணம், காதல், கல்யாணம், குடும்ப வாழ்க்கை எல்லாமே சாதகமாக தான் பார்க்கப்படுகிறது. பிரிந்த தம்பதிகள், இந்த கண்டகச்சனி அஷ்டம சனியில் நிறைய பேர் பிரிஞ்சு இருந்திருப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளே சில பிரிவு இருந்திருக்கும், மன வருத்தம் இருந்திருக்கும், கான்ட்ரவர்சன் இருந்திருக்கும். அதெல்லாம் இனிமேல் சரியாகி எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று சேர்ந்துக்கிடுவீங்க. இருந்த போதிலும் தந்தையின் உடல்நலத்தை கவனித்து பார்த்துக்கணும். தந்தை அப்பா இருந்தாருன்னா அப்பாவின் உடல்நலத்தை பார்த்துக்கோங்க, அவர்கிட்ட அனுசரித்து போங்க. ஏன்னா 9ஆம் இடத்துல சனி ராகு இருக்கிறது வந்து அந்த அளவுக்கு ஏற்றுப்பொழுது அல்ல. மாதம் ஒரு சனிக்கிழமை கற்பனை சாமியை கும்பிடுங்க. கும்பிட்டு வந்தீங்கன்னா தகப்பன் வழி உறவுகள் இதெல்லாம் சாத்தியப்படும். 9ஆம் இடத்துல சுக்கிரன் புதன் இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் சனி ராகு இரவு 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பாக்கிய சனியாக இருக்கிறாரு. அதுபோக ராகு வந்து இப்போ பூரட்டாதி நட்சத்திரம் தான் எடுத்திருக்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 6, 9 கூட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருப்பினும் மாதம் ஒரு சனிக்கிழமை கற்பனை சாமியை கும்பிடுங்க. இல்லைன்னா பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு ஆஞ்சநேயரை கும்பிட்டு வந்தீங்கன்னா மிகச்சிறப்பு தான். சில பேருக்கு டிரான்ஸ்ஃபர் இருக்கும், ஊர் மாற்றம் இருக்கும், இடம் மட்டும் இடம் மாற்றம் இருக்கும். சரியா? பூர்வீகம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் ஃபைசல் ஆகும். அதாவது எப்படின்னா அந்த பிரச்சனைகள்லாம் குறையும். அந்த பிரச்சனைகள்லாம் குறைஞ்சி நல்ல ஒரு அமைப்பு கிடைக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் நல்லபடியாக இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் இருக்கிறவங்களும் இனிமேல் நல்ல சிறப்பாக இருக்கும். சரியா நேர்களே? இது வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இருப்பினும் வந்து யார் மேலேயும் வந்து ரொம்ப அன்பு வைக்காதீங்க. அதீத அன்பு இருக்க வேண்டாம், அளவோடு இருங்க. மற்றவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. சரியா? ஏன்னா 2ஆம் இடத்துல கேது வர்றது வந்து ஒரு நல்ல அமைப்பு தான். குடும்பத்தில் வந்து ஒரு ஆன்மீக பற்று இருக்கும். கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. அதெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்பட்டாலுமே 2ல் கேது சூரியன் வீட்டில் இருக்கிறாரு. ஒரு சர்ப்ப கிரகம் வந்து ஒரு நெருப்பு வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் பேச்சில் ஒரு நிதானம் இருக்காது. படக்குன்னு பேசிடுவீங்க, வாய் விட்டுருவீங்க. அதனால் இனிமேல் அடுத்த வருகின்ற காலத்தில் கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. சரியா? தானத்திலே சிறந்தது நிதானம். அதனால் கொஞ்சம் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுனீங்கன்னா நல்லது. ஏன்னா பேச்சு வந்து ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். சிலர் திடீர்னு எதிரியாக்கி விட்டுரும். சரியா நேரில்? அதனால் பேசும்போது நிதானமாக பேசுங்க. பணம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. கோப்புகளை கையெழுத்து போடும்போது கவனமாக இருங்க. எந்த பிரச்சனையும் இருந்தாலும் தேவையில்லாத பிரச்சனையை ஒதுக்கிடுங்க. அதான் ரொம்ப நல்லது. தேவையில்லாத இடத்துல இருக்காதீங்க. உத்தியோகம், தொழில், வியாபாரம் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, உங்களுக்கு சம்மந்தப்பட்டிருந்தால் அந்த இடத்துக்குள்ளே போங்க. இல்லைன்னா சிவனேன்னு வெளியே போயிட்டே இருங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி மூத்த பெண்கள் வந்து கவனமாக இருக்கணும். உங்களை காட்டிலும் இளையவர்கள், வயசில் கம்மியாக இருக்கிறவங்ககிட்ட அனுசரித்து போங்க. அவங்களால எதனாச்சும் சூழ்நிலை வரும். அவங்க ஒன்றை சொல்ல, நீங்கள் ஒன்று சொல்ல, அதனால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் கவனமாக இருக்கணும். அதுபோல் விட்டு கொடுத்து போகிறது நல்லது தான். சரியான நேரில் விட்டு கொடுத்து போனீங்கன்னா வருகிற காலம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர் நல்லா படிப்பீங்க. உயர்கல்வியும் எந்த பிரச்சனையும் இல்லை. உயர்கல்வி சூப்பராக இருக்கும். உயர்கல்வி படிக்கிற மாணவர் நல்லா படிப்பீங்க. படித்து முடிச்சோன்னே வெளிநாடு வெளிமாநில தொடர்புலாம் இருக்கும். நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. வேலையிலும் கிடைக்கும். பெண்கள் சுதந்திரமாக இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கடகராசி பெண்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பாக இருக்கும். நல்லதாக இருக்கும். வெற்றி மேல் வெற்றி காண்பீங்க. சரியா? பதவி பொறுப்புகள்லாம் வரும். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. நல்லாயிருக்கும். பெண்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு இந்த காலகட்டம் மிகச் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் இருக்கிறவங்க, கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் இருக்கிற பெண்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி உடல் நலம் தேறி குழந்தை பிறக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. நல்லா இருக்கும். சரியா? அஷ்டம சனி விளைகிறதுனால நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. கிரக நிலையில் நல்லா இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து வருகின்ற காலம் வசந்த காலமாக தான் இருக்குது. எல்லாமே நல்லா இருக்குது. எல்லா கிரகங்களும் நல்லா இருக்குது. சுக்கிர, புதன், சூரியன், செவ்வாய் இந்த நான்கு கிரகங்களும் மிக நல்லா இருக்கிறாங்க. சனி ராகு மட்டும் 9ஆம் இடத்துல இருக்கிறாங்க. மத்தியம பலனை கொடுப்பாங்க. சரி நேரில் பௌர்ணமி அன்றைக்கி வந்து வழிபாடு பண்ணுங்கள். வீட்டில் செவ்வாய் வெள்ளிக்கு வீட்டில் வந்து பூஜை புனஸ்காரம் பண்ணாலுமே பௌர்ணமி அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போங்க. சிவன் கோயிலில் போய் வந்து எலுமிச்சை மலத்தை கொண்டு போங்க. சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா எலுமிச்சை மலத்தை கொண்டு போங்க. கோயிலை வந்து ஒரு 9 முறை வலம் வாங்க. நினைத்தக்காரன் கை கொடுக்கும். எலுமிச்சை மலத்தை வந்து அப்படியே வீட்டுக்கு கொண்டு வந்து வீட்டில் பூஜை அறையில் வச்சு அதை வந்து நமஸ்காரம் பண்ணுங்கள். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. எலுமிச்சை மலம்னு சொன்னோன்னே எனக்கு ஒரு ஞாபகம் வருது. வீட்டில் தெய்வ சக்தி இருந்துச்சுன்னா எலுமிச்சை பழம் கெட்டு போகாது. இப்போ கோயிலுக்கு போயிட்டு வரோம், கோயிலில் பழம் கொடுப்பாங்க, எலுமிச்சை பழம் கொடுப்பாங்க. பொதுவாக எல்லா கோயிலும் கொடுப்பாங்க. அந்த சிவன் கோயிலில் மேக்ஸிமம் கொடுக்க மாட்டாங்க. நம்மளாக கொண்டு போய் பூஜை பண்ணிட்டு வேணால் வாங்கிட்டு வரலாம். அம்மன் கோயிலில் எலுமிச்சை பழம் கொடுப்பாங்க. அம்மன் கோயிலில் கொடுப்பாங்க. காவல் தெய்வங்கள் உள்ள கோயிலில் கொடுப்பாங்க. கற்பனசாமி கோயில், மற்ற கோயிலெல்லாம் கொடுப்பாங்க. பெருமாள் கோயிலெலாம் எலுமிச்சை பழம் கொடுக்க மாட்டாங்க. மேக்ஸிமம் அம்மன் கோயிலில் தான் எலுமிச்சை பழம் கொடுப்பாங்க. காவல் தெய்வங்கள் கொடுப்பாங்க. அந்த எலுமிச்சை பழம் வந்து வீட்டில் வாங்கி வச்சோம்னா அது வந்து அழுகாமல் இருக்கும். வாடி போகும் வழியாக அழுகாமல் இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா தெய்வம் இருக்குன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, பௌர்ணமி வருகிற பௌர்ணமி பங்குனி உத்திரத்தை விட்டு பௌர்ணமி வரும். பௌர்ணமி அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போங்க. எலுமிச்சை பழத்தை வாங்கிட்டு போய் கோயிலை பூசாரிட்ட கொடுக்க வேண்டாம், கையிலேயே வச்சுக்கோங்க. சரியா? கையில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா அந்த பூக்கூடையில் வச்சுக்கோங்க. அந்த பழக்கூடை இருக்குல்ல, அதில் வச்சுக்கிட்டு 9 தடவை சிவன் ஆலயத்தை சுற்றுங்க. பிரகாரத்தை கருவறையை சுற்றிட்டு வந்து அந்த பழத்தை வீட்டுக்கு கொண்டு வந்து வீட்டில் பூஜை அறையில் வச்சுட்டிங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும்.
இல்லைன்னா வீட்டில் வைக்கலாம். இல்லைன்னா எங்கேனாச்சும் நீர்நிலைகள், தெப்பம், ஆறு, கிணறு அதில் போட்டுடலாம். சரியா? ஆனால் வீட்டில் கொண்டு வந்து வச்சுட்டு தான் நீங்கள் போடணும். சரியா நேரில்? ஏன்னா அந்த சக்தி வரணும், நம்ம வீட்டுக்கு வரணும். வீட்டில் வச்சுட்டு ஒரு 3 நாள் கழித்து அதை நீங்கள் வந்து நீர்நிலையில் போட்டுடலாம். பக்கத்தில் எனக்கு இல்லை சார் ஆறு குளம் இல்லைன்னா வேப்ப மரத்துக்கு அடியில் போடுங்க. வேப்ப மரம், அரச மரம், புங்க மரம், ஆலமரம், இந்த மரத்துக்கு அடியில் எலுமிச்சை பழத்தை போட்டு மண்ணை போட்டு மூடிடுங்க. வெறுமனே போட்டிங்கன்னா யாராச்சும் அதை மிதிப்படும். எப்போயுமே எலுமிச்சம்பழத்தை வந்து போட்டுட்டு அது பக்கத்தில் கொஞ்சம் சேஃப்டியாக பண்ணி விட்டுடணும். ஏன்னா எலுமிச்சம்பழம் வந்து ஒரு முக்கியமான சக்தி பொருளாக பார்க்கப்படுகிறது. சில பேர் வீட்டு கூரையில் கூட போடுவாங்க. சரியா? அதை கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கால் மீது படாத இடமா போடணும், அவ்வளோதான். சரியா? பறவைகளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பறவைகள் வந்து அதை கொத்தி சாப்பிட்டா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, இறையா போனாலும் பரவாயில்ல. கால் மீது படக்கூடாது, மனிதனோட கால் மீது எலுமிச்சம்பழத்தில் படக்கூடாது. ஓகே, இந்த காரியத்தை பண்ணுங்க. அந்த எலுமிச்சம்பழத்தில் அந்த தெய்வம் இருக்கும், தெய்வம் கண்டிப்பாக வாசம் பண்ணும். சிவன் கோயிலுக்கு பௌர்ணமணிக்கு போங்க. பௌர்ணமணிக்கு போகிறது சிவசக்தியோட அருள் கிடைக்கும். குறிப்பாக சந்திரனோட அனுக்கிரகம் இருக்கும். சரியா நேரில் சந்திரனோட அனுக்கிரகம் இருக்கும். சந்திரனாலே சக்தி தான், அம்மன் தான். ஸோ அந்த அம்மன் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்துடுவா. அந்த எலுமிச்சம்பழத்தின் வடிவமாக வீட்டுக்கு வந்துடுவா. சிவனோட சேர்த்து வருவா. சிவசக்தி சக்தி வந்து சிவன் வடிவில் வர்றதா ரொம்ப நல்லதாக இருக்கும். சரியா? சிவசக்தி தான் முழுமையான பலன்களை கொடுப்பாங்க. சில பேர் வந்து தனித்தனியாக கும்பிடுவாங்க, அப்படி கும்பிடக்கூடாது. எப்பயுமே சிவசக்தியை தான் கும்பிடணும். அமாவாசை அன்னைக்கும் சிவன் கோயிலுக்கு போகணும், பௌர்ணமி அன்னைக்கும் சிவன் கோயிலுக்கு போகணும். ஸோ சிவன் கோயிலுக்கு போகிறது வந்து சிவசக்தியோட அனுக்கிரகம் கிடைக்கும். சிவசக்தியோட அனுக்கிரகம் கிடைச்சாலே குடும்பத்தில் ஆண் பெண் ஒத்துமையாக இருப்பாங்க. ஏன்னா இறைவன் அப்படி தான் கொடுத்துருக்கிறாரு. தன்னுடைய சரிபாதியை பெண்ணுக்கு கொடுத்துருக்கிறாரு. அர்த்தநாரீஸ்வரராக தான் இருக்கிறாரு. ஆணின்றி பெண் இல்லை, பெண்ணின்றி ஆண் இல்லை, இருவரும் சேர்ந்து இருப்பது தான் உலகம். அதனால் குடும்பத்தில் குடும்ப உறவு நல்லா இருக்கணும் அப்படின்னா, தாம்பத்தியம் நல்லா இருக்கணும்னா நீங்கள் வந்து சிவசக்தி வழிபாடு தான் பண்ணணும். சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நான் சொன்ன மாதிரி எலுமிச்சம்பழத்தை கொண்டு வந்துட்டு வீட்டில் வைங்க, அதை வந்து பூஜை பண்ணுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இப்படி நிறைய இருக்குது. நான் கொஞ்சம் எளிமையாக தான் சொல்லுவேன். பரிகாரம் அப்படி வழிபாடெல்லாம் எளிமையாக தான் சொல்லுவேன். சரியா நேர்களே? அதை சிறப்பாக செஞ்சிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வீட்லேயும் செவ்வாய் வெள்ளிக்கு வந்து தீபம் ஏற்றுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படும். சரியா நேர்களே? அடுத்து வந்து தசாபுத்திக்கு வீடியோ போடுறேன் நான். நிறைய நேர்கள் கேட்குறாங்க, சார் தசாபுத்திக்கு வீடியோ போடுங்கன்னு. அடுத்து நான் தசாபுத்திக்கு வீடியோ போடுறேன். வேறு என்ன சார் இருக்குது, வேறு பலன்கள் என்ன சார் இருக்குது அப்படின்னா, சுக்கிரனும் புதனும் 9ஆம் இடம் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க ஏப்ரல் 30ஆம் தேதி வரைக்கும். இன்றைக்கி வந்து தேதி என்ன, ஏப்ரல் 9 தான். இன்னும் 21 நாளைக்கு சுக்கிரனும் புதனும் 9ஆம் இடம் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். சங்கீத பிரியர்கள், இயல் இசை நாடகத்தில் இருக்கிற நல்லாயிருக்கும். எதையும் நல்லா டக்குன்னு கற்றுக்குருவீங்க. கையில் காசு பணம் இருக்கும். கேரக்டர் வைஸ் நல்லா இருப்பீங்க. நட்பு வலுவாக இருக்கும். சாஸ்திரம், வானசாஸ்திரம், கணித சாஸ்திரம், விஞ்ஞானம் இது சம்மந்தப்பட்டவங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. டேபிள் ஒர்க் பார்க்குறவங்க, எழுத்து ஒர்க் பார்க்குறவங்களுக்குலாம் இன்னும் மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து 7 நிலைக்கு வராரு ஏப்ரல் 13ஆம் தேதி. உச்சமாகி வக்கரம் அடைஞ்சிருந்தாரு, 7 நிலைக்கு வராரு. புதனும் 7 நிலைக்கு வந்துட்டார். புதன் வந்து நீசபங்க யோகத்தில் இருக்கிறாரு. ராசிக்கு 3 12 கூடவனாக இருந்தாலுமே 9ஆம் இடத்திற்கு நல்லதான். தூரதேச அமைப்புகள் நல்லாயிருக்கும். இளைய சகோதர சகோதரி வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இப்போ வந்து கடக ராசிக்கு வந்து தூரதேசம் நல்லா இருக்குங்க. வெளிநாடு வெளிமாநிலத்துக்கு போகிறதா இருந்தால் இந்த காலத்தில் நீங்கள் வந்து நல்லபடியாக போயிட்டு வரலாம்.
அதுபோக வந்து தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கையில் காசு பணம் இருக்கும். சகோதர விருத்தி இருக்கும். கரெக்டாக வந்துருச்சு பார்த்தீங்களா? குறிப்பாக இளைய சகோதர விஷயத்தில் நல்ல ஒரு இணக்கம் இருக்கும். ஆள் நல்லா இருப்பீங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி போடுவீங்க. வீடு கட்டுறதுக்கு நல்ல யோகம் இருக்கும். வீடு மாறுறவங்க அந்த காலகட்டத்தில் மாறலாம். சரியா? வீடு இது மாறணும் சார் அப்படின்னா நீங்கள் அந்த காலகட்டத்தில் மாறலாம். ஒரு நேயர் போட்டிருந்தார், நீங்கள் சரியா சரியான்னு சொல்கிறீங்க சார், அது நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் அதை குறைச்சிக்கோங்க அப்படின்னாரு. நான் அதை குறைச்சிக்கிறேன். கடகராசி நேயர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். ரிட்டன் வியூவர்ஸுக்கு நன்றி, நியூ வியூவர்ஸுக்கு நன்றி. மெம்பர்ஷிப் எனேபிள் பண்ணியிருக்கிறோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வீடியோ தனிப்பட்ட முறையில் போடுவேன். நீங்கள் என்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். ஓகே நேர்களே, அதுபோல் இந்த காலகட்டத்தில் 9ஆம் இடத்துல சுபகிரகங்கள் வழிபட்டிருக்கிறதுனால மதம், நீங்கள் சம்மந்தப்பட்ட மதம் எந்த மதமாக இருந்தாலும் சரி அதில் பற்றாக இருப்பீங்க. மொழி, நீங்கள் பேசுகிற லாங்குவேஜ் தாய்மொழியில் நல்ல ஒரு ஆர்வமாக இருப்பீங்க. அது அந்த வழி இருக்கிறவங்களுடைய ஈடுபாடு இருக்கும், உதவி இருக்கும். அதுபோல் பெண்களுக்கு நல்லபடியாக உதவி பண்ணுவீங்க. சரியா நேரில் பெண்களுக்கு நல்லா உதவி பண்ணுவீங்க. பெண்களை நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உல்லாச பயணம் இருக்கும். வெக்கேஷன் லைஃபை நல்லபடியாக கொண்டாடுவீங்க. அது நல்லபடியாக போயிட்டு வாங்க. கோயில் குளத்துக்கு போயிட்டு வாங்க. கோயில் குளத்துக்கு போயிட்டு வரதுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா 9ஆம் இடத்துல சுக்கிர புதன் இருக்கிறதுனால பெருமாள் வழிபாடு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சனி பகவான் இருக்கிறாரு. சனியும் வந்து ஒரு பெருமாளுடைய அம்சம்தான். அதனால் சனிக்கிழமைக்கு ஒரு மகிமை இருக்குது. அதனால் 9ஆம் இடத்துல வந்து சுக்கிர புதன் சனி பகவான் இவங்களுடைய கருப்பசாமியே வந்து பெருமாள் காவல் தெய்வம் தானே. ஸோ 9ஆம் இடம் வந்து வைஷ்ணவம், பெருமாளுடைய ஒரு தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால வைஷ்ணவ வழிபாடு நல்லாயிருக்கும். பெருமாள் கோயிலுக்கு தலையாத்திரை போயிட்டு வாங்க. சரியா? சிவன் கோயிலுக்கு வந்து பௌர்ணமி அமாவாசைக்கு போங்க, பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு. ஆனால் தூர தேசத்துக்கு போகணும், ஒரு தல யாத்திரை போகணும், டூர் போகணும் அப்படின்னா திருப்பதி, ஸ்ரீரங்கம் இப்படி திவ்ய தேசத்துக்கு போயிட்டு வாங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து பங்குனி உத்திரம் பெருமாள் கோயிலில் நிறைய திருக்கல்யாணம் நடக்கும். சரியா? திருக்கல்யாணம் வந்து பங்குனி உத்திரத்துக்கு நடக்கும். வருகிற 11ஆம் தேதி நடக்குது. இன்னும் 2 நாள் தான் இருக்குது. ஏப்ரல் 11ஆம் தேதி. வாய்ப்பு இருந்தால் போயிட்டு வாங்க. சரியா நேர்களே? அதை ஒட்டி நான் வருகிற நாட்களில் போங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். நீங்களும் நல்லா இருப்பீங்க. பிறரையும் நல்லபடியாக வச்சுக்கிருவீங்க. தானும் மகிழ்ந்து பிறரை மகிழ வைப்பீங்க. நல்ல விதமாக தாங்க இருக்குது கடகராசிக்கு. அரசாங்கத்துடைய வெகுமதி ஆறுதல் கிடைக்கும். அரசு வழியில் உதவி பெறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. சூரியன் நல்ல நிலைமைக்கு வராரு. சூரியன் வந்து அடுத்து 10, 11, 12ஆம் இடம் வராரு. 12ஆம் இடத்துக்கு வந்தாலும் குருவோட தான் சேருவார். ஆனி மாதத்துக்குள்ளே குரு 12ஆம் இடத்துக்கு வந்துடுவார். குரு 12ஆம் இடத்துக்கு வர்றது நல்லதான். ஏன்னா அடுத்து வந்து ஒரு 3 கிரகங்கள் வந்து குருவோட சேருவாங்க. சுக்கிரன், புதன், சூரியன். இவங்க 3 பேருமே குருவை தாண்டி தான் உங்கள் ராசிக்கு வருவாங்க. ஸோ இந்த 3 கிரகங்கள் குருவோட சேரும்போது அருமையாக இருக்கும். குரு சூரியன் சிவராஜ யோகம், குரு புதன் நல்ல அமைப்பு, குரு சுக்கிரன் நல்ல அமைப்பு தான். ஸோ இந்த கிரகங்கள் எல்லாம் குருவோட சேர்ந்து உங்கள் ராசிக்கு வரும்போது ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன்னா இந்த கிரகங்கள்லாம் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம் மிதுனத்துக்கு போயிட்டு குருவோட சேர்ந்து உங்கள் ராசிக்கு வரும்போது நல்லா ரெஃப்ரெஷ் ஆகி வரும். ஒரு மாணவன் சொல்ல முடியாது. நம்ம எப்படி கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போது ரெஃப்ரெஷ் ஆகி வரோமோ, நல்ல மனநிலையில் மகிழ்ச்சியோடு வரோமோ, அது மாதிரி குருவுக்கிட்ட போயிட்டு வர கிரகங்கள் நல்லபடியாக இருக்கும். இது ஒரு முக்கியமான அமைப்புங்க. உங்கள் வீடு கடகராசி தான் உங்கள் வீடு. அந்த வீட்டுக்கு வர கிரகங்கள் குரு என்கிற ஆன்மீக கிரகத்துடன் சங்கல்பம் செய்து வீட்டுக்கு வரும்போதுனால உங்கள் ராசிக்கு வர்றதுனால நல்ல ஒரு அமைப்பில் வரும். அந்த தெய்வத்தோட அனுக்கிரகம் கிடைக்கும். சரியா? கிரகங்கள் எப்பெல்லாம் குருவோட சேர்ந்து உங்கள் ராசிக்கு வர்றது நல்ல விதமாக இருக்குது. குரு 12ஆம் இடத்துல இருக்குது, நல்லதான். எல்லாத்தையும் ரெஃபரன்ஸ் பண்ணி அனுப்பிவிடுவார். சரியா? எல்லா கிரகங்களையுமே நல்வழிப்படுத்தி அனுப்பிவிடுவார். அந்த கிரகங்கள் உங்கள் ராசியில் வந்து சங்கிக்கும் போது நல்ல பலன்களை கொடுக்கும். இதுதான் முக்கியம். சரியா நேரில் ஒரு மாணவன் ஒரு நல்ல ஒருத்தர்கிட்ட போய் பார்த்து பேசிட்டு பிரின்ஸ்பால் ரூமுக்கு போயிட்டு வர மாணவன் நல்ல நிலமையில இருப்பான். பிரின்ஸ்பால்கிட்ட பேசிட்டு வரவே, ஹெட்மாஸ்டர்கிட்ட பேசிட்டு வரவே நல்ல நிலையில இருப்பான். சில பேர் பனிஷ்மெண்ட்டும் வாங்கிட்டு வருவாங்க, அது வேறு விஷயம். இருந்தாலும் அந்த சங்கல்பம் நல்லாயிருக்கும். ஒரு சீடன் தன் குருக்கிட்ட உபதேசம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தானா எந்த அளவில் இருப்பானோ அது மாதிரி அடுத்த வருகின்ற காலத்தில் சூரியன், சுக்கிரன், புதன் இந்த 3 கிரகங்களுமே குருக்கிட்ட சங்கல்பம் பண்ணிட்டு உங்கள் ராசிக்கு வருது. நல்ல ஒரு வாசமாக பார்க்கப்படுகிறது. வாட்டர் மேபி கடகராசிக்கு வந்து தெய்வத்தோட அனுக்கிரகம் கூடுதலாக தான் இருக்குது. வாழ்த்துக்கள். எல்லாமல்ல இறைவன் கடகராசி நேயர்களுக்கு. புனர்பூசம், பூசம், ஆயில்யம். ஆமாம், நட்சத்திரத்துக்கும் சொல்லணும்ல. நட்சத்திரத்துக்கு வந்து புனர்பூசம் நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது. புனர்பூசத்துக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்குது. அடுத்த வருட காலங்கள் மிக நல்லாயிருக்கும். என்ன கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், திருச்சல் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி ஆதாயம் இருக்கும். பூசத்துக்கு மிகச்சிறப்பாக இருக்குது. பூசத்துக்கு வந்து நல்லா தான் இருக்குது. இருப்பினும் செப்டம்பர் மாதத்துக்கு மேலே இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும். ஆயிலிய நட்சத்திரம் நல்லா இருக்குது. ஆயிலிய நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. ஆயிலிய நட்சத்திரத்துக்கு நல்லா தான் இருக்குது. சில பேருக்கு அஷ்டமச்சனியோட தாக்கம் இருக்கும். சரியா நேரிலே அவங்களுக்கும் செப்டம்பர் மாதம் முடியணும். ஆனால் நட்சத்திரநாதன் நல்ல நிலைமையில் இருக்கிறார். நட்சத்திரநாதன் இயல்பு நிலைக்கு திரும்பிட்டார், சுயசாரத்தில் போகிறாரு, நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. நல்லா காரிய உரிமையாக இருப்பீங்க. தொட்டக்காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். ஸோ புனர்பூசம், பூசம், ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லாமல் இறைவன் சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலே கொடுப்பார். அனைத்து வளங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடியோடு வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.